பொதுவா பழைய காலத்துல ஒரு மண்ணு பரிசோதனை, அந்த இடத்துல வீடு நிக்குமா நிக்காதா, மண்ணுடைய ருசி, மண்ணினுடைய தன்மை, இதெல்லாம் பார்த்து தான் வீடு கட்டடங்கள் கட்டுறது. இந்த காலத்துல வந்து நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு எங்க கிடைச்சாலும் வீடு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறோம். பழைய காலத்துல அந்த மாதிரி இல்லை. இந்த இடத்துல வீடு நிக்குமா அப்படின்னு முதல்ல பார்ப்பாங்க. இந்த நிக்குமா அப்படிங்கிறதுல பலவிதமான காரணிகள் அவங்க கணக்கில் எடுத்துக்குவாங்களா இருக்கும். நதி கரையா இல்லாம இருக்கிறது, நீர்நிலைகளுடைய கரையில இல்லாம இருக்கிறது, சேற்று பகுதியா இல்லாம இருக்கிறது, மணல் பாங்கான இடமா இல்லாம இருக்கிறது. பொதுவா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல மண்ணு தோண்டிட்டு மறுபடியும் நீங்க அந்த மண்ணை எடுத்து போடும்போது அந்த இடத்துல நிரம்பாம பள்ளமா இருந்ததுன்னா அங்க வீடு கட்டக்கூடாது. அது நிரம்பி அதிகமா இருந்ததுன்னா அந்த இடத்துல வீடு கட்டணும். ஒரு நமக்கு தெரிஞ்ச டெக்னிக்கலா சொல்றதா இருந்தா, எங்க மண்ணு நல்ல இறுகி இருக்குமோ அந்த இடத்துல மண்ணை நம்ம தோண்டிக்கிட்டு திருப்பி போட்டா குவிஞ்சிரும், அதிகமான மாதிரி இருக்கும். எங்க மண்ணு இறுக்கம் இல்லாம இலக்கமா இருக்கோ அங்க நம்ம மண்ணை எடுத்துட்டு திருப்பி போட்டா அது பள்ளமாயிடும், நிரம்பாது. அப்ப அந்த மண்ணு வந்து ஒரு இறுக்கமான மண் இல்லைங்கிறதுனால அந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது அப்படின்னு அவங்க முடிவு எடுத்திருக்கலாம். அது மாதிரி.